ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு 1.3. கொஷின் பாருங்கள். A is equal to x belongs to N. இது பிலாங்ஸ் டுன்னு சொல்லுவாங்க, அதனால x belongs to N 1 less than x less than 4. அதுக்கப்புறம் B is equal to x belongs to W 0 less than is equal to கீழே இருக்கிறதுனால is equal to x less than 2 மற்றும் C is equal to x belongs to N x less than 3 என்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏ பெருக்கல் பி யூனியன் சி, இதுக்கு வந்து யூனியன்னு சொல்லுவாங்க. இப்போ B union C is equal to A பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், ஏ பெருக்கல் பி வெட்டு சி, இது கீழே பார்த்த மாதிரி வந்துச்சுன்னா வெட்டுன்னு சொல்லுவாங்க, அதனால் வெட்டு is equal to ஏ பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி என்பனவற்றை சரி பார்க்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மீனிங் தெரியும்னா நம்ம ஏபிசி மூணுமே கண்டுபிடிங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஏ எழுதுங்க பாருங்கள். A is equal to x belongs to N, என்ன சொல்லியிருக்காங்க, 1 less than x less than 4. அப்போது இது பார்த்தீங்கன்னா பிலாங்ஸ் டு என்னன்னா இது என்னன்னா ஏழு எண்கள், ஏழு எண்கள்னால் 1லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போது 1 லெஸ் தென் சொல்லியிருக்காங்க, 1 நம்ம சேர்க்கக்கூடாது, 1க்கும் 4க்கும் நடுவில். அப்போ 1க்கு அப்புறம் என்ன வரும், 2, அதுக்கப்புறம் 3, 4 வராது அதுக்குள்ளே. அப்போ 2 3. அதுக்கப்புறம் பி பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, x belongs to W 0 less than is equal to x less than 2. அப்போது டபிள்யூனா ஹோல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முழு எண்கள். அப்போ பூஜ்ஜியத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் இது. அப்போது இங்கே பாருங்கள், 0 less than is equal to சொல்லியிருக்காங்கன்னா நம்ம 0 சேர்க்கணும். 2 இருக்கிறதுனால 2க்குள்ளே, அப்போ 0 1ன்னு வரும். அப்போ 0 1. அதுக்கப்புறம் C is equal to x belongs to N பார்த்தீங்கன்னா x less than 3. அப்போது x less than 3. அப்போது 3னா என்னன்னா 7 எண்கள், அப்போது 1 2 மட்டும்தான் வரும். அப்போது 1 2. அப்போது மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்ட பிறகு நம்ம ஏ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஏ பெருக்கல் B union C is equal to A பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி. அப்போ ஃபஸ்ட்டு பி யூனியன் சி கண்டுபிடிக்கலாம். அப்போது B union C is equal to பியும் சி போடணும். அப்போது 0 1 யூனியன் 0 1 2. அப்போது இதில் யூனியன்னா மொத்தம் நம்ம ஒரே நம்பர் 2 இல்லைன்னா 3 தடவை வந்துச்சுன்னா அது ஒரு முறை மட்டும் போட்டால் போதும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0 வரும், 1 வரும், 2 வரும், 3 நம்பர் வரும். B union C is equal to 0, 1, 2, 3 number வரும். அதுக்கப்புறம் ஏ நம்ம சேர்த்து பெருக்கணும். ஏ பெருக்கல் பி யூனியன் சி. அப்போது ஏ என்னது? 2, 3 பெருக்கல் இது பி யூனியன் சி 0 1 2. அப்போது இதை நம்ம பெருக்கணும். அப்போது 2, 0, அதுக்கப்புறம் 2, 1, அதுக்கப்புறம் 2, 2, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3, 3, 0, 3, 1, 3, 2. அப்போ இது ஏ பெருக்கல் பின்னா அப்போ இது நம்ம ஃபஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏவும் பியும் பெருக்கணும் போட்டு. அப்போ ஏ பெருக்கல் B is equal to A என்னது? 2, 3 பெருக்கல் பி என்னது? 0, 1. அப்போ இது ரெண்டு நம்ம பெருக்கணும். அப்போது 2, 0, 2, 1, 3, 0, 3, 1. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ பெருக்கல் சி. அப்போது ஏ என்னது? 2, 3 பெருக்கல் சி பார்த்திங்கன்னா 1, 2. அப்போ இது ரெண்டும் பெருக்கணும். அப்போது 2, 1, 2, 2, 3, 1, 3, 2. அப்போது நம்ம இது ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இது ரெண்டுமே போட்டு நம்ம பெருக்கிடணும். அப்போது ஏ பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி. அப்போது இங்கே ஏ பெருக்கல் பி என்ன கண்டுபிடிச்சோம்? இதுங்களா? அப்போது 2, 0, 2, 1, 3, 0, 3, 1 பெருக்கல் யூனியன் தானே இருக்குது, அதனால யூனியன். அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் சி 2, 1, 2, 2 இது போடணும், 3, 1, 3, 2. அப்போ யூனியன்னா எல்லா நம்பருமே எழுதணும், வர நம்பரை இன்னொரு தடவை எழுதக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? அப்போ 2, 0 எழுதிக்கோங்க. 2, 0, 2, 1, 3, 0, 3, 1. அதுக்கப்புறம் 2, 1 இங்கே எழுதிட்டோம். அதுக்கப்புறம் 2, 2 இருக்குதுங்களா, அது எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் 3, 1 இருக்குது, அதுக்கப்புறம் 3, 2. அப்போ இது ரெண்டாவது. அப்போ பாருங்கள், ரெண்டுமே சமமாக வருதான்னு பாருங்கள். 2 0 2 1 2 2, அதுக்கப்புறம் 3, 0 3, 1 3, 2. அப்போ ரெண்டுமே சமமாக வருதுங்களா? அப்போது 1 2 பார்த்தீங்கன்னா, அப்போது 1 மற்றும் 2 இலிருந்து ஏ பெருக்கல் B union C is equal to A பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி என்பது சரி பார்க்கப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா ஏ பெருக்கல் பி வெட்டு C is equal to A பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பி வெட்டு சி கண்டுபிடிக்கலாம். பி வெட்டு C is equal to B என்னது? பி பார்த்திங்கன்னா 0, 1 வெட்டு சி பார்த்திங்கன்னா 1, 2. அப்போது ரெண்டுத்துக்குமே பொதுவாக இருக்கிற வெட்டுனா பொதுவாக இருக்கிற நம்பர் மட்டும்தான் வரும். அப்போ பொதுவாக என்ன இருக்குது? 1. ரெண்டுத்துலேயும் 1 இருக்குதுங்களா? அப்போது இதுக்கு 1ன்னு வரும். அதுக்கப்புறம் ஏ கூட நம்ம பெருக்கிடணும். அப்போது ஏ பெருக்கல் பி வெட்டு சி. அப்போ ஏ பார்த்திங்கன்னா 2, 3 உங்களுக்கு. இப்போ 2, 3 பெருக்கல் 1. அப்போது 1ஓட பெருக்கினீங்கன்னா 2, 1 3, 1. அப்போ இது மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தது ஏ பெருக்கல் பியும் ஏ பெருக்கல் சி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பி. அப்போது ஏ பார்த்திங்கன்னா 2, 3 பெருக்கல் பி பார்த்திங்கன்னா 0, 1. அப்போ இது நீங்கள் பெருக்குனீங்கன்னா 2, 0 2, 1 3, 0 3, 1 இது. அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் சி. அப்போது ஏ பார்த்திங்கன்னா 2, 3 பெருக்கல் சி பார்த்திங்கன்னா 1, 2. அப்போ இது ரெண்டு பெருக்குனீங்கன்னா 2, 1 2, 2 3, 1 3, 2. அப்போ இது ரெண்டுமே நம்ம வெட்டணும், பொதுவாக இருக்க நம்பர் மட்டும் எழுதணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி is equal to இந்த நம்பர் எடுத்து எழுதுங்க, 2, 0 2, 1 3, 0 3, 1. அதுக்கப்புறம் வெட்டு இந்த நம்பர் எடுத்து எழுதுங்க, 2, 1 2, 2 அதுக்கப்புறம் 3, 1, 3, 2. அப்போ இதில் ரெண்டுத்தில் பொதுவாக இருக்க நம்பர் மட்டும் தான் நம்ம எழுதணும். 2, 0 இருக்குது, இதில் இல்லை, அதனால் அது வரா. 2, 1 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போது 2, 1. அதுக்கப்புறம் பாருங்கள், 3, 0 இருக்குது, இதில் இல்லை. 3, 1 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ 3, 1. அப்போ இது நாலாவது சமன்பாடு. அப்போ பாருங்கள், இதுவும் 2, 1, 3, 1, இதுவும் அதே தான் இருக்குது. அப்போ ரெண்டுமே சமமா? அப்போ சமம்னா 3 மற்றும் 4லிருந்து ஏ பெருக்கல் பி வெட்டு C is equal to A பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி என்பது சரி பார்க்கப்பட்டது. சரி பார்க்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 1.3 உங்களுக்கு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?